Seetharaman serial August eight நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சீதா சொப்னா ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போது சொப்னா இன்னைக்கு கோயிலில் ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்க, கோவிலில் ஒன்றும் விசேஷம் இல்லை, ஆனால் இன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன விசேஷம்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்கல்ல, உங்கள் பாபாவும் ஜெயிலில் இருக்காங்க, உங்கள் பாபாவும் எங்கள் சொந்தக்காரங்களும் ரிலீஸ் ஆகணும்ல, அதுக்காக தான் ஒரு வேண்டுதல் அப்படின்னு சீதா சொல்ல, எனக்காக வேண்டுதலா, நான் இந்த கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம், thanks அப்படின்னு சொல்ல, பாவம் சொப்னா, சுபாஷ் உங்களை ஏமாத்துறாங்க, அவரை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, ஏன் சைலண்ட் ஆயிட்ட அப்படின்னு சொப்னா கேட்க, மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, சாமிக்கிட்டே போய் வேண்டிக்கலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக அங்கே மீராவை பார்க்குறாங்க. மீராக்கா இவங்க தான் சொப்னா அப்படின்னு சீதா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க, சீதா இது யாரு அப்படின்னு சொப்னா கேட்க, இவங்க என்னோட அக்கா, பேரு மீரா, இவங்க கல்யாண தேதியை நிச்சயம் பண்ணி முகூர்த்த ஓலை எழுத போகிறோம் அப்படின்னு சொல்ல, அப்படியா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொப்னா சொல்ல, மீராக்கா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்லி சொப்னாவை கூப்பிடுங்க அப்படின்னு சீதா மீரா கிட்ட சொல்ல, கூப்பிடுறத பற்றி ஒன்றும் இல்லை, ஆனால் அங்கே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நமக்கே தெரியாது, அதில் இவங்கள வேற கூப்பிட்டு ஏன் கஷ்டப்படுத்தணும், வேணாம் சீதா அப்படின்னு சொல்ல, அக்கா இவங்க வந்தாதான் நிச்சயம் பண்ண முடியும், கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற நீ, இவங்க வந்தாதான் நிச்சயமா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா இப்போ சொன்னால் புரியாது, அப்புறமா சொல்கிறேன், இப்போ கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, ஏதாவது ப்ராப்ளமாங்கிறாங்க சொப்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கிள் இன்னும் வரல, அதான் பார்த்துட்டு இருந்தோம், நீங்கள் இருங்க நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீராவும் கொஞ்சம் தூரமாக தள்ளி போகிறாங்க. அக்கா அவங்க வந்தாதான் நடக்க போகிற நிச்சயம் தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன சொல்கிற சீதா, அவங்களுக்கும் எனக்கு நடக்க போகிற நிச்சயத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்க, இருங்க அவங்க யார் தெரியுமா, உங்கள் அண்ணி, மகாலட்சுமி அண்ணி மாதிரி இல்லை, இவங்க ரொம்ப நல்ல அண்ணி அப்படின்னு சொல்ல, அண்ணியா என்ன உளற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது துரை வந்துடுறாங்க கரெக்டா. சீதா இப்படி சொன்னா எப்படி புரியும், ஃபோட்டோ காட்டினா தானே மீராக்கு புரியும் அப்படின்னு சொல்ல, சூப்பர் அங்கிள் கரெக்டான சமயத்தில் வந்தீங்க, காட்டுங்க அப்படின்னு சொல்ல, இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்ட, என்ன சீதா இது சுபாஷ் அண்ணனா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு மீரா சொல்ல, என்னாலையும் தான் நம்ப முடியல, அவங்களுக்கு ஏன் தான் புத்தி இப்படி கெட்டு போச்சோ, தங்கச்சிக்கு கல்யாணமே ஆகலைங்கிற கவலை கூட இல்லாம இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு பொண்டாட்டி போதாதுன்னு இன்னொரு செட்டப் வேற ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் அவங்க தான் உங்க அன்பு அண்ணனோட சின்ன வீடு. இது இன்னைக்கோ நேத்தோ நடந்த விஷயம் இல்லை, இது ஏழு எட்டு வருஷமா அர்ச்சனாவை ஏமாத்திக்கிட்டு அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சீதா சொல்லவும், மீரா அதுக்குள்ள சொப்னா கிட்ட பேசலான்னு சொல்லி போறாங்க. ஒரு நிமிஷம், ஜெயிலில் இருக்கிற பாபாக்காக நூத்தி எட்டு பாபா நாம சொல்லிட்டு இருக்கேன், பாபா ரொம்ப நல்லவர், யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாரு, அவரை தப்பா யாரோ ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொப்னா கேட்க, இல்ல கடவுள் நல்லவங்கள தான் ரொம்ப சோதிப்பாரு, கவலைப்படாதீங்க, உங்க பாபா சீக்கிரமாவே வெளியே வந்துருவாங்க, மீராக்கா சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்ல, நீங்க நாளைக்கு கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மீரா சொல்ல, கண்டிப்பா வரேன், எனக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது, வீட்டுக்குள்ளேயே இருந்தா பாபா நினைப்பாவே இருக்கும், அதனால கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா வரணும், வந்தே ஆகணுங்கிறாங்க சீதா.
சரி எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சாமி கும்பிடலாமா அப்படின்னு துரை கேட்க, கண்டிப்பா நீங்களும் என் பாவாக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொப்னா சொல்ல, கண்டிப்பா என் அண்ணனுக்காக நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு மீரா சொல்ல, இல்லை இல்லை என் பாவாக்காக வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இருங்க இருங்க உங்க பாவாவை தான் மீராக்கா அண்ணன்னு சொல்றாங்க அப்படின்னு சீதா சொல்லி புரிய வைக்க, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொப்னா சொல்லிட்டு இருக்க, உங்க பாவா எனக்கு மச்சா மாதிரி, நீங்க எனக்கு சிஸ்டர் மாதிரி, நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு துரை சொல்ல, எனக்கு சொந்தமே இல்லைன்னு நினைச்சேன், யாருமே இல்லைன்னு நினைச்சேன், ஆனா நீங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, எல்லாமே அந்த பாபாவோட மகிமை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க சொப்னா. சரி எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்னு சீதா எல்லாரையும் கூட்டிட்டு போக, கடவுளே நான் போட்ட பிளான் நல்லபடியா நடக்கணும், அதுக்கு நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க சீதா. அடுத்ததா சீதா மதுக்கு கால் பண்றாங்க. அக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா சீதா, என் அப்பா அம்மா ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு மது சொல்ல, சரி சரி மீரா அக்காக்கு மகாலட்சுமி முன்னாடி முகூர்த்த ஓலை எழுத போறோம். சீதா அது எப்படி முடியும், ஃப்ராடுங்க விடாதே அப்படின்னு மது சொல்ல, அக்கா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேரு சொப்னா, அவங்க இந்த வீட்டுக்கு வந்தா எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படியா அவங்க யாரு, மகாக்கு சொந்தமா அப்படின்னு கேட்க, ஆமாமா ஒரு வகையில சொந்தம்தான், ஆனா அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்ல, அது எப்படி தெரியாம இருக்குங்கிறாங்க மது. அது அப்படிதான், ஆனா நீ தான் அவங்கள மகாலட்சுமி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, நானா, ஏன் அவங்களுக்கு வீடு தெரியாதா அப்படின்னு கேட்க, தெரியாது, நம்ம சொந்தம்னு போய் சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சீதா சொல்ல, ஏ ஏதோ ட்ரிக் பண்ண போறேன்னு தெரியுது, புரியாம பேசாம விஷயத்த தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்ல, சீதா நடந்த எல்லா பிளாஷ்பேக்கையும் சொல்லிடுறாங்க. இதுதான் விஷயம், சுபாஷ் அங்கிளை பிளாக்மெயில் பண்ணாதான் இந்த கல்யாணத்தையே முடிக்க முடியும் அப்படின்னு சீதா சொல்ல, எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு மது கேட்க, அவங்களா வந்து சிக்கினாங்கக்கா, சரியான அப்பாவி அப்படின்னு சொல்ல, சரி நானும் வரேன், என் வாழ்க்கையை நாசம் பண்ணாங்கல்ல வரேன் அப்படின்னு மது சொல்ல, அக்கா சூர்யா பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? இல்ல சீதா, எங்க இருக்காருன்னே தெரியல, மொபைல் நம்பர் வேற மாத்திட்டாங்க அப்படின்னு மது சொல்லிட்டு இருக்க, அக்கா உன்னை விட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, கவலைப்படாத, அவங்க கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு வேணும் தான் சீதா, இந்த தண்டனை எனக்கு வேணும் தான், நீ சொன்னதை கேட்காம அந்த மகாலட்சுமி சொன்னது கேட்டல, எனக்கு நல்லா வேணும் அப்படின்னு மது சொல்லிட்டு இருக்க, ஃபீல் பண்ணாதக்கா, கண்டிப்பா அவங்க உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, எனக்கும் தெரியும் சீதா, சூர்யா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு மது சொல்லிட்டு இருக்க, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம், கண்டிப்பா சூர்யா உன்னை தேடி வருவாங்க, அப்புறம் நீ வந்துருவல்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பா நான் வராமலா, கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்ல ஃபோனை வச்சிடறாங்க. இன்னொரு சைடு ராம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக புக் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சீதா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்து அந்த பாலை எடுத்து குடிச்சிட்டு படிங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, இல்லை சீதா கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நான் படிச்சுட்டு அதுக்கப்புறமா குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, கொஞ்சம் சத்தமாக படிங்க நானும் கேட்குறேன் அப்படின்னு சீதா சொல்ல, ராமும் சத்தமாக படிக்கிறாங்க. ஆனால் அவரே இங்கிலீஷில் படிக்கிறாரு. அதை கேட்டவும் சீதாக்கு தூக்கம் பயங்கரமாக வந்துருச்சு. பாஸ் விட்டுருங்க பாஸ், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்து தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராம் நிமிர்ந்து பார்க்க சீதா தூங்கிடுறாங்க. சரின்னு பக்கத்தில் வந்து பார்க்கவும் கண்ணாடியோட தூங்குறாங்களேன்னு சொல்லிட்டு கண்ணாடி எடுக்கலான்னு போகும்போது பாஸ் என்ன பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக எந்திரிக்கிறாங்க.
சீதா சீதா ஒன்றும் இல்லை, கண்ணில் கண்ணாடியோட தூங்கிட்ட, அதை எடுக்கலாம் தான் பக்கத்தில் வந்த அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் இங்கே பக்கத்தில் எங்காவது நியூஸ் வாசிக்கிறாங்களா, டிவி ஏதாச்சும் ஓடுதா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் படிக்கிறது உனக்கு நியூஸ் வாசிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு ராம் கேட்க, ஆமாம் பாஸ், நீங்கள் படித்தது புரிஞ்சிருந்தா நான் உட்காந்துருப்பேன், புரியல அதனால தான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிக்கிறாங்க. பாஸ் சிரிச்சதெல்லாம் போதும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சீதா சொல்ல, நாளைக்கு பேசிக்கலாம் சீதா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை பாஸ் விஷயமே நாளைக்கு நடக்க போகிற விஷயம் தானே அப்படின்னு சொல்ல, என்ன விஷயங்கிறாங்க ராம். பாஸ் நாளைக்கு மீராக்காக்கும் சத்யாக்கும் முகூர்த்த ஓலை எழுத போகிறோம் அப்படின்னு சீதா சொல்ல, எப்படி சித்தி சம்மதிப்பாங்களா அப்படின்னு ராம் கேட்க, பாஸ் அதுக்கு ஒரு வழி இருக்கு, நாளைக்கு உங்க அப்பாவும் சித்தப்பாவும் ரிலீஸ் ஆக போறாங்க பாஸ், அவங்கள வச்சுதான் முகூர்த்த ஓலை எழுத பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அவங்களா அதுக்கு சித்தியே பரவாயில்ல, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு ராம் சொல்ல, அது எனக்கும் தெரியும் பாஸ், ஆனா அவங்க ரிலீஸ் ஆகி வரும்போது சொப்னா நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சீதா சொல்ல, சுத்தம் சித்தப்பாக்கும் அர்ச்சனா சித்திக்கும் டைவர்ஸ் தான் நடக்கும், நல்லது நடக்காது அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் சொப்னாவை சுபாஷ் அங்கிள் பார்க்கணும், ஆனா சொப்னா சுபாஷ் அங்கிளை பார்க்காம நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சீதா சொல்ல, ரிஸ்க்குங்கிறாங்க ராம். பாஸ் இந்த விஷயத்துல ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சீதா சொல்ல, அப்போ சித்தப்பாவை பிளாக்மெயில் பண்ண போறோம் அப்படின்னு கேட்க, ஆமா பண்ண போறோம் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா இந்த கேம்ல என்னை இன்வால்வ் பண்ணாத, எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்ல, பாஸ் மீரா அக்காக்கு கல்யாணம் ஆகணும்ல அப்படின்னு கேட்க, ஆமா ஆகணும், கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஆனா அப்பா சித்தப்பா முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, ச்சே அதை நினைச்சாலே ரொம்ப ஷேமா ஃபீல் பண்றேன் அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, கஷ்டம்தான் பாஸ், ஆனா மீரா அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்ல பாஸ் அப்படின்னு சொல்ல, சீதா நீ நல்லது பண்ணணும்னு நினைக்கிற, அது எனக்கு புரியுது, ஆனா அதே நேரம் சொப்னா சித்தப்பாவை பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, சீதாவும் அப்படியே யோசிக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனை உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க அப்படின்னு கேட்க பாஸ் உங்க கவலை எனக்கு புரியுது பாஸ், ஆனா எனக்கு வேற வழி தெரியல, சத்தியா போட்ட கண்டிஷனெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, மகாலட்சுமி முன்னாடி தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாஸ் பண்றது? அது மட்டும் இல்லாமல் மீராக்கா என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் சம்மந்தங்க இல்லாம கல்யாணமே எனக்கு வேண்டான்னு சொல்றாங்க, ரெண்டுமே ஒவ்வொரு தசையில இருக்கு பாஸ், நாம என்ன பாஸ் பண்றது அப்படின்னு கேட்க, ராம் அப்படியே சிரிக்க, பாஸ் இப்போ என்ன பாஸ் ஆச்சு, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சீதா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இந்த ஃபேமிலிக்காக யோசிக்கிற, சித்திங்களும் அப்பாங்களும் செய்ய வேண்டியதை நீ செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் இந்த ஒத்த வார்த்தை போதும் பாஸ், இந்த உலகத்தை சுருட்டி உள்ளங்கையில வச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு சீதா கேட்க, உன்னால முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, ஆனா ஜாக்கிரதையா டீல் பண்ண அப்படின்னு சொல்ல, சரிங்க பாஸ்ங்கிறாங்க சீதா. சரி தூங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, பாஸ் உங்களுக்கு தான் தெரியும்ல நான் ஹாப்பி ஆயிட்டா எனக்கு தூக்கம் வராதுன்னு, பாஸ் மறுபடியும் முதல்ல இருந்து கதை படிங்களேன், நான் கேட்டுட்டே தூங்கிடுறேன் அப்படின்னு சீதா சொல்ல, உதப்படுவேங்கிறாங்க ராம். பாஸ் பாஸ் மறுபடியும் ஒரே ஒரு தடவை சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, அடிப்பேன்னு சொன்னேங்கிறாங்க ராம். பாஸ் இது இல்ல பாஸ், முதல்ல சொன்னீங்களே அதை சொல்லுங்க, அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, சொல்லுங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, ஒதப்படுவேன்னுங்கிறாங்க ராம். அதுக்கப்புறம் சீதா ராமா ரெண்டு பேருமே ஹாப்பி ஆயிடுறாங்க.
சீதா, ராம், துரை, மீரா, சத்யா எல்லாரும் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஏன் வர சொன்னீங்க அப்படின்னு சத்யா கேட்க, ஏன் வர சொன்னீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சீதா கேக் சீதா அவருக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் காமிச்சுப்பாரு அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, இது நல்லா இருக்குல்லங்கிறாங்க ராம். ராம் மீரா டென்ஷன் ஆகுறாங்கிறாங்க சத்யா. எதுக்கு டென்ஷன் ஆகணும், நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும், நான் எப்பவும் போலதான் இருக்கேன் அப்படின்னு மீரா சொல்ல, அப்படியா பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையேங்கிறாங்க சத்யா. சீதா விஷயம் என்னன்னு சொல்லு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு மீரா சொல்ல, நீங்கள் உங்களுக்கு வேண்டியவங்களெல்லாம் கூப்பிட்டு மேலத்தாளத்தோட அமக்கலமாக மகாலட்சுமி வீட்டு முன்னாடி வரணும் அப்படின்னு சீதா சொல்ல, எதுக்கு மறுபடியும் அவமானப்பட்டு அசிங்கப்படுறதுக்கா அப்படின்னு சத்யா கேட்க, சீதா இவர் இப்படி தான் பேசுவார், வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு மீரா சொல்ல, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா சீதா, நீ சொல்லுங்கிறாங்க ராம். சத்யா நீங்கள் கிளம்புறப்போ என் அப்பாவும் வருவாங்க, நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, நிச்சயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நிச்சயமா அப்படின்னு ஷாக்கா சத்யா கேட்க, ஓ இது வரைக்கும் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணுறது நிச்சயம் இல்லை அப்படின்னு மீரா கேட்க, அப்படிதான் நினைக்கிறேன்னு சத்யா சொல்ல, பாத்தியா சீதா எப்படி பேசுறாருன்னு பாத்தியா அப்படின்னு மீரா சொல்ல, கொஞ்சம் ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க சாரின்னு மீரா சொல்ல, சத்யா இன்னைக்கு கல்யாண தேதியை முடிவு பண்ணி முகூர்த்தோலையும் எழுத போறோம், வரும்போது ஒரு ஐயரையும் கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்படியான்னு சத்யா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் வேணுமா வேணாமா அப்படின்னு மீரா கேட்க, கண்டிப்பா கல்யாணம் வேணும், பட் என்னோட கண்டிஷன்ல இருந்து நான் கொஞ்சம் கூட மாறவே மாட்டேன் அப்படின்னு சத்யா சொல்ல, உங்களுக்கு என்ன சித்திங்க ரெண்டு பேர் முன்னாடி உங்க கல்யாணம் நடக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு ராம் சொல்ல, என் சின்ன மாமா பெரிய மாமா ரெண்டு பேரும் உங்களை வாழ்த்தணும் அவ்வளோதானே, ரெண்டுமே நடக்கும், கண்டிப்பா நடக்கும், எங்களை நீங்க நம்பலாம் அப்படின்னு சீதா சொல்ல, கல்யாணம் மட்டும் இல்லை நிச்சயதார்த்தமும் நடக்கணும், நடக்குமா அப்படின்னு கேட்க, நடக்குமா இல்லை நடக்கும், நல்ல காமெடி, I like it அப்படின்னு சத்யா சொல்ல, இவர் ஒத்து வர மாட்டாரு, வா கிளம்பலாங்கிறாங்க மீரா. சத்யா என்ன காமெடி, நாங்க சீரியஸா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சீதா சொல்ல, உங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஜெயில இருக்காங்க, அவங்க எப்படி வந்து வாழ்த்துவாங்க, வீடியோ கால்லையா, அதுக்கு கூட ஜெயில பெர்மிஷன் இல்லையே அப்படின்னு சத்யா கேட்க, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க ராம், பக்கத்துல இருந்து வாழ்த்துவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, எப்படி பாசிபிள்ங்கிறாங்க சத்யா. எப்படியோ சாமி அவங்க இருப்பாங்க, வேற யாராவது இருக்கணுமா அப்படின்னு மீரா கேட்க, கண்டிப்பா நீ இருக்கணும், உன்னை பார்த்துக்கிட்டே முகூர்த்த ஓலையை படிக்கணும் அப்படின்னு சத்யா சொல்ல, மீரா அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே நிக்கிறாங்க. போதும் போதும் ஃபங்க்ஷனுக்கும் கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஏங்க பத்து வருஷ காதல் அவ்வளோ சீக்கிரம் தீந்துருமா அப்படின்னு சத்யா கேட்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மகா கிட்ட வக்கீல் வந்து, இன்னைக்கு சேது சாரும் சுபாஷ் சாரும் ரிலீஸ் ஆயிருவாங்க மேடம், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெயில் ஆர்டர் கொடுக்க அர்ச்சனா மகா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேடம் பணத்தை மூட்டையாக கட்டி கொடுத்தீங்க, ராத்திரி பகலாக யோசிச்சு சீனியர் லாயர்கிட்டையெல்லாம் கன்சல்ட் பண்ணி சரியான பாயிண்ட்டை பிடிச்சி பெயில ஓகே பண்ணிட்டேன், விட்டுருவனா அப்படின்னு வக்கீல் சொல்ல, இன்னைக்கே விட்டுருவாங்களே அப்படின்னு மகா கேட்க, மேடம் இப்போவே கிளம்பலாம் மேடம், நேராக ஜெயிலுக்கு போகிறோம், ரெண்டு பேர்த்தையும் ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் மேடம் அப்படின்னு வக்கீல் சொல்ல, கடவுளே நல்ல செய்தி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு இருக்க, அர்ச்சனா மேடம் கஷ்டப்பட்டதுன்னா நீங்க என்னடானா கடவுளுக்கு நன்றி சொல்றீங்க எல்லாமே அவன் செயல் தான் மேடம், நானும் அவனுக்கு தான் நன்றி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சிரிக்கிறாங்க. சரி போலாமா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க மகா ஒரு நிமிஷம், அவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வர்றது யாருக்கும் தெரியக்கூடாது, சஸ்பென்ஸாக இருக்கணும், அவங்க வந்ததும் சீதாவை வீட்டை விட்டே அனுப்பணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க சீதாவை வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணுங்கிறாங்க மகா. சேது சுபாஷும் சீதா மேலே கொள்ள வெறியில இருக்காங்க, விட்டுருவாங்களா என்ன, அடிச்சு அவ முகரையெல்லாம் உடச்சு தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.